அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புத பதிவு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நிறைய தோழிகள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குரலில் மாற்றம் இருக்குது என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் உடம்பை பார்த்துக்கங்க அப்படின்னு. லைட்டாக கோல்டு இருக்குது, அதனால தான் குரல் வந்து மாறி இருக்குது. நேற்றைய தினம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை பார்த்து இரண்டு சகோதரிகள் வந்து அவர்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு தோழிக்கு வந்து அந்த பரிகாரத்தை செய்து பதிமூணு லட்சம் கடன் அடைந்திருக்கு அப்படின்னும், இன்னொரு தோழி வந்து எங்களுக்கு கடன் அடைந்திருக்கு, அதாவது பேங்க் லோன், அதாவது நகை கடன் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு பரிகாரம் அவ்வளவு அற்புதமானது. அதனால் எல்லாருமே செய்து பயன் பெறுங்கள். நீங்கள் பயன் பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்றைய தினம் இந்த பதிவும் கூட. இந்த பதிவு என்ன அப்படின்னா, நாம் செய்ய வேண்டிய ஏழுமலையான் பூஜை. வீட்டிலேயே இந்த பூஜையை செய்யலாம், மிகவும் சுலபமானது. இன்றைய தினம் ஏகாதசியோடு புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமை. முடிந்தவர்கள் இந்த பூஜையை இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் கூட இந்த பூஜையை வந்து நாம் செய்யலாம். மொத்தமாக ஏழு வாரம் செய்ய வேண்டிய அற்புதமான பூஜை இது. இந்த பூஜை செய்யும்போது நமக்கு ஏற்படுகின்ற பலன்கள் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பலன்தான், கடன் நிச்சயமாக அடையும். அது நகை கடனாக இருந்தாலும் தனிநபர் கடனாக இருந்தாலும் நிச்சயமாக அடையும். அதற்காகத்தான் இந்த பூஜை. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பெருமாளினுடைய படம் இருந்தால் எடுத்துக்கங்க. ஒரு மனை தயார் பண்ணி அந்த மனைக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கோலம் போட்டு அதற்கு மேலே மஞ்சள் துணி வச்சு பெருமாள் படத்தை வந்து வச்சுடுங்க. பெருமாள் தாயார் இருவரும் இருக்கிற மாதிரியான படம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி இல்லை பெருமாள் படம் மட்டும் இருக்குது அப்படின்னா லக்ஷ்மி விக்கிரகமோ படமோ இருந்தால் பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு விநாயகரையினுடைய படம் அல்லது வந்து மஞ்சள் பிள்ளையார் ரொம்ப சிறப்பானது. மஞ்சள் பிள்ளையாரை வந்து தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இரண்டு அதாவது ஊதுவத்திகள், வாசனை வருகின்ற ஊதுவத்திகளை வந்து தயார் பண்ணிக்கங்க. அடுத்து அரிசி மாவு, அரிசி மாவு வெல்லம், வாழைப்பழம் கொஞ்சமாக போட்டு நெய் விட்டு நல்லா பிசைந்து ஏழு தீபங்களை தயார் பண்ணிக்கங்க. இந்த ஒரு பூஜைக்கு மிக முக்கியமானது இந்த தீபங்கள் தான். ஏழு தீபங்களை தயார் பண்ணிக்கங்க. அந்த தீபத்தை ஒரு தட்டில் தயார் பண்ணி நெய் ஊற்றி திரி போட்டு ரெடியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு பிறகு விநாயகருக்கு வந்து நீங்கள் வந்து பூஜை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்ற நேரத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஏழு தீபங்களையும் ஏற்றி வச்சுடுங்க. வச்சுட்டு விநாயகருக்கு முதல்ல பூஜைகள் செய்யுங்க.
அதற்கு பிறகு பெருமாளுக்கு வந்து உபச்சார பூஜைகள் தெரிந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளை வந்து ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளினுடைய கோவிந்த நாமங்கள் இருக்கும், அந்த கோவிந்த நாமங்களை சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதெல்லாம் செய்கின்ற தருணத்தில் அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கணும். அதனால் நெய் அதில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுகிட்டே வாங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல் இருந்தால் தயார் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து தயார் பண்ணிக்கோங்க. கோவிந்த நாமங்கள் முடித்த பிறகு தூபம் காட்டி தீபம் காட்டி தேங்காயை உடைத்து நைவேத்தியம் எல்லாம் காட்டிய பிறகு இப்போ அந்த ஏழு தீபங்கள் தட்டில் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து பெருமாளுக்கு நல்லா ஹாரத்தியை வந்து காட்டுங்க. இன்னொரு தட்டில் குங்குமம் போட்டு தண்ணீர் தயார் பண்ணி அதில் ரெண்டு அகல் தீபமோ அல்லது வெள்ளி தீபமோ பித்தளை தீபமோ வச்சு அதை ஏற்றி அதையும் வந்து லாஸ்டில் ஹாரத்தியை வந்து காட்டிடுங்க. இந்த ஹாரத்தியை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கால்படாத இடத்துல வந்து கொட்டிடுங்க. இந்த தீபங்களை கோமாதாவிற்கு வந்து சாப்பிடுவதற்கு கொடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இதுதான் முதல் வார பூஜை. இதே மாதிரி ஏழு வாரங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வேண்டுதலை வந்து பெருமாள் இடத்துல வந்து வைத்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் வந்து வீடு வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜையை செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளியில் ஒரு வீடை வந்து நீங்கள் கடையில் வாங்கி அந்த பெருமாள் கிட்ட பூஜையில் வைக்கலாம். வெள்ளி வீடெல்லாம் எங்களால் வாங்க முடியாது அப்படின்னா சின்ன சின்ன பொம்மைகள் வீடு கூட இப்போ கிடைக்குது. எதனால் வெள்ளி வீடு அப்படின்னா அந்த வெள்ளி வீட்டை வச்சு நம்ம பூஜை செய்த பிறகு அந்த வெள்ளி வீட்டை திருமலைக்கு போயிட்டு பெருமாள் உண்டியல்ல போடுவது சிறப்பு. இதுதான் முறையான பூஜை. முடியல அப்படின்னா சின்னதாக நீங்கள் இந்த பொம்மை விற்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து வைக்கலாம். அதற்கு பிறகு அது உண்டியல்ல போட முடியாது. அதனால் நாமளே வந்து அதை வந்து ஷோகேஷில் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கடன் இருக்குது, அந்த கடனுக்காக பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபாய் காயின்ஸை வந்து ஏழு எடுத்துக்கங்க. ஒரு மஞ்சள் துணியை வந்து தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு ஒரு ரூபாயை வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு இன்னொரு ரூபாய், இப்படி பெருசாக ஒரு அதாவது ஒரு பெருசாக வந்து வெள்ளை துணியை எடுத்து மஞ்சளில் துவச்சி ஏழு ரூபாயை வந்து அந்த துணியில் வச்சு நாம் எப்படி ஒரு ரூபாயை வச்சு முடிஞ்சு கட்டுவோமோ அந்த மாதிரி ஏழு ரூபாயை வந்து அப்படியே முடிஞ்சு கட்டிட்டு பெருமாளுக்கு இதை மாலையாக போடணும். அதாவது ஒரு ரூபாய் முடிச்ச வச்சு முடிஞ்சு கட்டுங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் இடம் விட்டு இன்னொரு ரூபாய் இன்னொரு ரூபாய் இப்படி ஏழு ரூபாயை வந்து முடிச்சு கட்டிட்டு பெருமாளுக்கு மாலையாக போடுங்க. பூஜை ஆரம்பம் செய்வதற்கு முன்னாடி இந்த மாதிரி ரூபாயை வச்சு முடிச்சு போட்டு கட்டி பெருமாளுக்கு போட்டால் கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு, அது நகைக்கடன் மற்ற கடன் எதுவாக இருந்தாலும் அடையும். வீடு வேணும்னா இந்த மாதிரி வெள்ளி வீடு வாங்கி வச்சு நீங்கள் பூஜை செய்யுங்க. இந்த பூஜை இந்த மாதிரி கடன் அடைவதற்கு வீடு வாங்குவதற்கு ரொம்ப ஆப்டான ஒரு பூஜை. இந்த வாரம் முடியல அப்படின்னாலும் அடுத்த வாரம் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். எப்படி செய்தாலும் ஏழு வாரம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த ஒரு ரூபாய் முடிச்சு இருக்கு இல்லையா, அது திருமலைக்கு போகும்போது உண்டியலை போட்டுங்க. நீங்கள் வந்து வெள்ளி வீடு வாங்கி வச்சு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் எப்பொழுது திருமலைக்கு போகிறீங்களோ அங்கே வந்து உண்டியலில் போடலாம். திருமலைக்கு போக முடியல, ரொம்ப எங்களால் முடியாது அப்படின்னா உங்கள் ஊர் உண்டியலில் போட்டுடலாம். ஆனால் திருமலையில் போடுவது சிறந்தது. இப்படி ஒரு அற்புதமான பூஜை முறை இது. நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே நாங்கள் இன்றைய தினம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த வாரம் கூட செய்யலாம். இந்த ஏழு ரூபாய் முடிச்சு மாலை பெருமாளுக்கு போடும்போது அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கூடிய விரைவில் வந்து நமக்கு அடையும். அதனால் இன்றைய தினம் இந்த ஒரு பதிவை போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சங்கல்பம். அதனால் தான் உங்களுக்கு இந்த பதிவை போட்டேன். முடிந்தவர்கள் மாலை நேரத்தில் குளிச்சுட்டு இந்த பூஜையை வந்து செய்யலாம். முடியாதவர்கள் அடுத்த வாரம் கூட செய்யலாம். வெள்ளி வீடெல்லாம் எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ரொம்ப சின்ன சைஸில் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு கூட வெள்ளி வீடு வந்து நமக்கு அதாவது க அந்த ஜுவல்லரி ஷாப்ஸில் வந்து கிடைக்கும். அதை வாங்கி வச்சு தான் நான் பூஜை பண்ண போகிறேன், திருமலை உண்டியெல்லாம் போட போகிறேன், எனக்கு வீடு வந்து ஒரு கனவு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வெள்ளி வீடு வாங்கி வச்சு பூஜை செய்யுங்க. இந்த வாரம் இல்லைன்னா என்ன, அடுத்த வாரம் கூட நீங்கள் வந்து இந்த ஒரு பூஜையை வந்து துவங்கலாம். அதனால் அடுத்த வருடம் உங்களுக்கு இந்த மாதிரி புரட்டாசி சனிக்கிழமைகள் வருவதற்கு உள்ளாக வீடு கட்டுவதற்கு உண்டான அந்த ஒரு இடம் வாங்குவதோ அல்லது வீட்டை வந்து நீங்கள் பூமி பூஜை போடுவதோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அல்லது அதற்கு உண்டான பணம் ஆகுவது உங்களுக்கு சேகரிப்பில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பல விதங்களில் அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு பூஜை. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.